உள்ளுக்குள்ள 90 அறைகள் இருக்குது. அவர்கள் பயன்படுத்திய கத்தி, வாள், ஈட்டி போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளும் இந்த அரண்மனைக்குள்ள இருக்குது. ஆணையிடுவார். இதெல்லாம் அமைச்சர்கள் உட்கார்ந்த அந்த காலத்து 400 வருஷங்களுக்கு முன்னாடி அமைச்சர்கள் உட்கார்ந்துட்டு இதை ராஜா இங்கே உட்காந்து இங்கே தான் தீர்ப்பு மன்னர்கள் பயன்படுத்தின சேர் இங்க இருக்கு. இந்த சேர்ல தான் மன்னர் உட்கார்ந்து சமஸ்தானம் இது பண்ணியிருக்காரு. இதுதான் திருவாங்கந்தூர் மன்னரோட படுக்கையறை. இந்த படுக்கை அறையில அவருடைய கட்டில் இதுதான். 400 வருஷத்துக்கு முன்னாடியே கிரானைட் கல்லால டாய்லெட் கட்டி பயன்படுத்திருக்காங்கன்னு சொன்னா நம்ப முடியுதா? நம்பிதான் ஆகணும். அதை இப்ப காமிக்க போறோம் வாங்க. இது பாருங்க, இது வந்து வாங்க அப்படியே காமிங்க. இது வந்து கிரானைட் கல்லாலேயே அந்த காலத்திலே டாய்லெட் எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்க, கட்டி பயன்படுத்திருக்காங்க. அதே மாதிரி இது வேற மாதிரி இருக்குது. எழுதப்பட்டிருக்கு, செம்பு காசுகள், வெள்ளி காசுகள், இது எத்தனை ஆனா அப்படிங்கெல்லாம் எழுதப்பட்டிருக்காங்க. இதோ எல்லாமே சின்ன சின்ன காசுகளா இருக்கு. கல், கத்தி, அப்படியே கிட்ட வாங்க, ஈட்டி, அதெல்லாம் அந்த 400 வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தின ஈட்டி, கத்தி, வாள்கள் பாருங்க. இதெல்லாம் தண்டனை கொடுக்குறாங்க இல்லையா குற்றவாளிகளுக்கு, அவங்கள இந்த கூண்டில் நிற்க வைக்கிற ஒரு இது. அந்த அந்த தண்டனை.
ஓகே, நானே எடுத்துட்டேன் இல்லையா?
அனைவருக்கும் அன்பான வணக்கம். மைத்தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டங்கிற பகுதி, நாகர்கோயிலுக்கு பக்கத்துலேயே மார்த்தாண்டத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு தக்கலைங்கிற ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். அந்த பகுதியில் பத்மநாப சுவாமி அரண்மனை. இதை பற்றி சொல்லணும்னா கிபி 1601 கட்டப்பட்டது. 1717 திருவாங்கூர் சமஸ்தான மன்னர்கள் இதை ஆட்சி ஆண்டிருக்காங்க. அதன் பிறகு 13 மன்னர்கள் ஆட்சி ஆண்டிருக்காங்க. அதன் பிறகு வெள்ளைக்காரங்க இதை வரி வசூல் இடமா பயன்படுத்தியிருக்காங்க. உள்ளுக்குள்ள 90 அறைகள் இருக்குது. அவர்கள் பயன்படுத்திய கத்தி, வாள், ஈட்டி போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளும் இந்த அரண்மனைக்குள்ள இருக்குது. பல்வேறு அதிசயங்கள் இருக்குது, ஆச்சரியங்கள் இருக்குது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இங்க சினிமா படமும் ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த படம் பேர் வருஷம் 16ங்கிற படத்தை முழுமையா இங்கே தான் ஷூட் பண்ணி எடுத்திருக்காங்கிறது இது ஒரு வரலாறு. இதை ஒன்னொன்னா இன்னைக்கு பார்க்க போறோம், காமிக்க போறோம். இது பயனுள்ள வீடியோவா இருக்கும். வாங்க. இல்லை, அந்த சமஸ்தானத்துக்கு உள்ள வந்துட்டோம். உள்ள முதல் நுழைவுக்குள்ள வந்தோடனே ஒரு கோட்டை இருக்கு. இது வந்து மன்னர்களுடைய பிரதான கோட்டைங்கிறாங்க. அந்த வெளியே வர்ற வாயு கோட்டைங்கிறாங்க, முக்கியமானது. அதை பார்க்கலாம் வாங்க. அப்படியே வாங்க. இப்போ உள்ள வந்தோடனே ஃபர்ஸ்ட் நுழைவு வாய்க்குள்ள வர்றோம். வந்தா இங்க வாங்க, இப்படி வாங்க. மன்னர்கள் பயன்படுத்தின சேர் இங்க இருக்கு. இந்த சேர்ல தான் மன்னர் உட்கார்ந்து சமஸ்தானம் இது பண்ணியிருக்காரு. அதை தொட்டு முழுமையா கருங்கல்லே செய்யப்பட்ட கட்டில் ஒன்று இருக்கு. இது முழுமையான கட்டிலே செய்யப்பட்ட கருங்கல். இதை தொடும்போது இதுல ஒரு வைப்ரேஷன் இருக்கு. யாராவது தொட்டு பார்க்கறனா பாருங்க. இது கருங்கல்ல செஞ்சது. இது ஒரு மண்டபம். இதை தாண்டி நாடக பாடசாலைன்னு ஒன்று இருக்கான்.
மன்னர் உட்கார்ந்திருந்த அந்த சேரு, அந்த கட்டு 20 கருங்கல்லால் செய்யப்பட்ட கட்டளமா தான். அதை தாண்டி தர்பார், மன்னர் அமைச்சர்களாக உட்கார தர்பார் இது. படி இப்படித்தான், இதுல தான் மேலே இருக்க அந்த திரை. வாங்க, படி வந்து இப்போ நம்ம கட்டுற மாதிரி இல்லை, பூரா அந்த சின்ன படியாக தான் இருக்கு. இது வழியாக தான் நம்ம மேலே போகணும் அந்த தர்பாருக்கு. மேலே வந்தோடனே இதுதான் திருவாங்கூர் சமஸ்தானம் நடத்தப்பட்ட தர்பார். இங்கே அமைச்சர்களாக உட்காந்துருப்பாங்க, அங்கே ராஜா உட்காந்துருப்பாரு. இந்த தர்பார் தான் இங்கிருந்து மக்களுக்கு ஏதாவது ஆணையிடுவார். இதெல்லாம் அமைச்சர்கள் உட்கார்ந்த அந்த காலத்து 400 வருஷங்களுக்கு முன்னாடி அமைச்சர்கள் உட்காந்துட்டு இதை ராஜா இங்கே உட்காந்து இங்கே தான் தீர்ப்பு வாங்குறது. அமைச்சர்களோட உரையாடல் பூரா இருக்கும். வாங்க அப்படியே அடுத்த இடத்துக்கு போகலாம். அந்த மன்னருடைய தர்பார் இதை பார்த்துட்டோம், மன்னர் அமைச்சர்லாம் உட்காரத. அதை தாண்டி அந்த கோட்டை வழியாக கீழே வரும். கீழே வந்தால் இந்த பக்கம் டைனிகள், அதாவது மன்னர்கள் மற்ற பணியாளர்கள் எல்லாம் உணவருந்துற இடமா இது. வாங்க, இதுதான் உணவருந்துற இடம். இது இங்க வேலை செய்யற பணியாட்கள் இவங்கெல்லாம் வந்து 16,000 பேர் இந்த அரண்மனையில் வேலை செஞ்சாங்களாம். அவங்களுக்கு பூரா உணவு பரிமாறுற இடம் டைனிங் ஹால் இதுதான். இதே மாதிரி கீழே ஒன்று இருக்கான், மேலே ஒன்று இருக்கா, ரெண்டு இருக்குன்னு சொன்னாங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க, ஒரு பெரிய ஆள் மாதிரி. இது ஒன்று. இது அடுத்தது மறுபடியும் டைனிங் ஹாலை முடிச்சுட்டு அடுத்த பகுதிக்கு போகிறோம். அது என்ன பகுதின்னு பார்க்கலாம். இப்போ அந்த மேல் டைனிங் ஹாலை பார்த்துட்டு கீழ் அன்னதான சாலை இடத்த பார்க்க வந்திருக்கோம். இடத்த சார் மீடியா இங்கே உள்ள வந்தோடனே சாமி சிலையெல்லாம் இருக்கு. இதெல்லாம் உணவருந்தும் போது அவங்களுக்கு ஊறுகாய் வைக்கிறதுக்கோ இது வைக்கிறதுக்கோ ஊறுகாய் ஜாடி. அதாவது ஊறுகாய் ஜாடி இவ்வளவு பெருசா இருக்குமா? அப்படி இது சாப்பாடு குழம்புகள் கொடுக்குறதா இல்லை ஊறுகாய் ஜாடி? ஊறுகாய் ஜாடின்னா இங்கே எழுத போட்டிருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு ஊறுகாய் ஜாடி என்னன்னு தெரியல. அப்படி கிட்ட காமிச்சிருங்க. இதுதான் இப்படி மேலே வச்சு காமிச்சிருங்க கிட்ட. இதுதான் உணவு அருந்தும் போது தினந்தோறும் 2000 பேர்த்துக்கு உணவு வழங்குறதுக்காக ஊறுகாய் ஜாடி சொல்றாங்க. அது இவ்வளவு பெருசா இருக்கு, எப்படின்னு தெரியல. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இங்க கை கழுவுற இடமா இல்லை தண்ணீர் இடமான்னு சொல்ல ரெண்டு குளம் வெட்டி வச்சிருக்காங்க, கல்லே செஞ்சு வச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய மண்டபம் தான். இதுதான் அன்னதானம். கீழே இருக்கிற மாதிரியே மேல இருக்கிற மாதிரியே கீழே இருக்கு. அதை முடிச்சுட்டா இது என்ன தெரியுமா? தாய் கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. தாய் கோட்டை அப்படின்னா மகாராணி தங்கின இடமா இது. இந்த திருவாங்கூர் சமஸ்தானத்து மகாராணி தங்கின இடமா இது. ஆனா படி எல்லாம் பாத்தீங்கன்னா வாய் நுழைவு எல்லாம் சிறுசா தான் இருக்குது. இதுக்குள்ளதான் போற மாதிரி இருக்குது.
இப்போ அது அந்த மன்னர் காலத்துல தாய் கோட்டைன்னு சொல்றாங்க.
தாய் அரண்மனை
இவர் என்ன சொல்றாரு, பூஜைங்க தியானம் பண்ற இடம்னு சொல்றீங்க.
தியானம் பண்றது முதல் முதலாக கட்டுற அரண்மனை இந்த அரண்மனை.
ஓ, அந்த அரண்மனையிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டப்பட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது கட்டப்பட்ட அரண்மனை.
ஃபர்ஸ்ட் கட்டுற
இங்கதான் தியானம் பண்ணுவாங்களா, தாய் கோட்டைன்னு சொல்றாங்க. இதை தாண்டி உள்ள உள்ள என்ன இருக்கு?
உள்ள முற்ற வீடு அமைப்பில் கட்டி இருக்காங்க. அதுக்கு இடது பக்கத்துல சுரங்கப்பாதை பார்க்கலாம்.
சுரங்க பாதை அமைச்சிருக்காங்க. ஓகே, தாய் கோட்டைக்குள்ள வந்தோம்னா இது வந்து இது எல்லா பக்கமுமே காத்து வர்ற மாதிரி இது ஒரு வராண்டா, உட்காந்து பேசக்கூடிய இடமா அது எந்த மாதிரின்னு தெரியல. சுத்தி அறைகள் இருக்கு. இதெல்லாம் ராணிகளும் அந்த மன்னர் பரம்பரை பெண்களும் தங்குற இடம்னு நினைக்கிறேன். அந்த ரூம்குள்ள போறதுக்கு நமக்கு அலௌடு இல்லை, அதில் அலௌடு இல்லை. அடுத்தது ஏதோ இருக்குன்னு சொன்னாங்க, அதை பார்த்துருவோம். போலாம். ஆக்சுவலாக இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டே கிடையாது, பூராமே அந்த வடிவமைப்புல கட்டியிருக்காங்க. இதோ இந்த வடிவமைப்புல கட்டியிருக்காங்க. இங்கே லைட்டுகளே கிடையாது. ஆனால் இந்த வெளிச்சமே ஃபுல்லாக வருது. இந்த வெளிச்சமே இந்த இடத்துல தான் அந்த வருஷம் 16 படமெல்லாம் கூட எடுத்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த தாய் கோட்டைக்குள்ள இன்னொரு சிது பாருங்க, இங்க பாருங்க, இந்த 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 கல்லுலயே குழி குழியா வச்சிருக்காங்க. இது எதுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த அரண்மனை ராணி வெளியே போறது விளக்கத்தான் கருங்கல்லே அமைச்சு பில்டிங்குள்ளேயே நுழைச்சிருக்கிறாங்க. இதை திருப்பி போட்டு விளக்கு தான். அந்த வெளிச்சத்துல தான் எல்லாம் மன்னர் பரம்பரையோட அந்த வம்சாவளி பெண்கள்லாம் வருவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு விஷயம், இந்த தாய்க்கோட்டை இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இது சுரங்கப்பாதை. இந்த சுரங்கப்பாதை இவங்க கட்டி அடுத்த கோயில் இங்கேருந்து 5 கிலோமீட்டர் இருக்கும். அந்த கோயிலுக்கு போகுதான். ஆனால் இதை பார்க்கறக்கு அலௌடு இல்லை, மக்கள் போனால் ஏதாவது பிரச்சனை ஆயிருன்னு சொல்லிட்டு இதை லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இதை தாண்டி அடுத்து மேலே ஒரு இது இருக்கு, அதை பார்க்க மேலே போகிறோம். மேலே போனால் ராஜாவுடைய பெட்ரூம் இருக்கு. அவர் பயன்படுத்தின பெயிண்டிங்கு, அவர் பயன்படுத்தின பொருட்கள், அதெல்லாம் அந்த அலங்கார ராஜாவுடைய படுக்கையறை எல்லாமே மேலே தான் இருக்கு. வாங்க போகலாம். படிகள்லாம் பார்த்தீங்கன்னா பூராவே மரத்துல தான் கட்டியிருக்காங்க. ஆனால் பூரா சிறுசா இருக்கு. ராஜாவுடைய பெட்ரூம், அறை, குகை, அவர் பயன்படுத்திய கட்டில் இதெல்லாம் இங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதை தான் பார்க்க வந்திருக்கோம். லேடிஸ் பெட்ரூமா மன்னருடைய பெட்ரூமா?
லேடிஸ் மன்னரோடது ஒதுக்குள்ள.
உங்களுக்குள்ள இருக்கு. இது வந்து மகாராணி ராணியோடது.
அம்மா மகாராணி.
ஓ, அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா இருட்டாக தான் இருக்குது. அதோ அவங்க யூஸ் பண்ண பெட்ரூம் பாருங்க, அப்படியே உள்ள காமிங்க. ஊஞ்சல் வடிவத்திலேயே அவங்க பெட்ரூம் இருக்கு. ஊஞ்சல் வடிவத்திலேயே அவங்க பெட்ரூம் இருக்கு. இதுதான் மகாராணி தங்கின பெட்ரூம் இது. அடுத்து ராஜாவுடைய பெட்ரூம் இதுல இருக்கான். வழியை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலா இருக்கு.
கோட்டை.
இப்போ உள்ள வரோம். இது ராஜாவுடைய படுக்கை அறைக்கு போயிட்டு இருக்கோம். காத்தோட்டம் வர்றதுக்காக விட்டுருக்காங்க. இது எல்லாமே லைட்டே கிடையாது, பூராமே இதுல தான் காத்தோட்டம் வர்ற மாதிரி விட்டுருக்காங்க. பள்ளிகளை ரொம்ப சிறு சிறுசா இருக்கு. இதுலதான் மன்னர் வந்தாரு இதான் சொல்றாங்க. இங்க ஏரோ மார்க் போட்டிருக்காங்க. இங்கதான் ராஜாவுடைய தங்கி அறை இருக்கு. இதெல்லாம் ராஜாவுடைய சம்பந்தப்பட்ட அறை. வேற இங்க ஒரு சுரங்கப்பாதை இருக்கு. இதெல்லாம் லாக் பண்ணியிருக்காங்க. நோ என்ட்ரின்னு போர்டு வச்சிருக்காங்க. இங்கேயும் ஒரு சுரங்கப்பாதை இருக்கு, மன்னர் மட்டும் போறதுக்காக யூஸ் பண்றதுக்காக. இதை தாண்டி தான் அடுத்த நிகழ்ச்சி இருக்குது. இதுதான் மன்னர் படுத்தி உறங்கிய கட்டில்னு சொல்றாங்க. இதுதான் திருவாங்கந்தூர் மன்னரோட படுக்கை அறை. இந்த படுக்கை அறையில அவருடைய கட்டில் இதுதான். கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி செஞ்ச கட்டில் இதுதான். அவர் இங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிற உட்கார்ற சேர் இது. அப்படியே வாங்க. இதுதான் அவர் பயன்படுத்திருக்க கட்டில். ஒவ்வொரு கட்டிலும் கலநயத்தோட செஞ்சிருக்கிறாங்க கட்டில். இது அவர் உட்காந்துருக்கிற சேரு. இது வந்து மன்னருடைய பூஜை ரூமா. மகாராணி மன்னர்கள்லாம் பூஜை பண்ற பூஜை ரூம் இதுதான் இருக்குது. ஆனால் அலௌடு இல்லை, நோ என்ட்ரின்னு போட்டு கவர்மெண்ட் தடை பண்ணியிருக்காங்க. இது அடுத்து கண்ணாடி அறைன்னு ஒன்று சொல்றாங்க, அதுல இருக்குது போலாம். தடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டா இருக்கவங்களாம் உள்ளே வர முடியாது, ரொம்ப சின்ன தடம் தான். அதே மாதிரி இங்கே உள்ள வந்தீங்கன்னா ஊஞ்சல் ஒன்று இருக்குது, தொடாதீர்கள்னு போர்டு போட்டிருக்காங்க. இது மன்னர் வந்து உட்காந்து ஊஞ்சல் ஆடுற ஒரு பாட்டு கச்சேரி இந்த மாதிரி உண்டான இதெல்லாம் கேட்க வேண்டிய இடம். இந்த ஓவியங்கள்லாம் பாருங்க. இந்த ஓவியங்கள்லாம் ப்ளீஸ் மேம், இந்த ஓவியங்கள்லாம் மன்னர் காலத்துல அவங்க மன்னருடைய ஆட்சி காலத்துல அவங்களுடைய நபர்கள் வரைஞ்ச ஓவியங்கள். கிட்டத்தட்ட 400 வருஷங்கள் ஆயிடுச்சு அந்த ஓவியங்கள்லாம். அதெல்லாம் இன்னுமே பத்திரப்படுத்தி இந்த சமஸ்தானம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு ஊஞ்சல் வச்சிருக்காங்க, இங்கேயும் ஒரு ஊஞ்சல் வச்சிருக்காங்க, அங்கேயும் ஒரு ஊஞ்சல் வச்சிருக்காங்க. ரெண்டு ஊஞ்சல் வச்சிருக்காங்க, ரெண்டுமே இங்கேதான் இருக்கு. இதை கண்ணாடி அறை தான், மேக்கப் கண்ணாடி அறைன்னு சொல்றாங்க இல்லைங்களா. இன்னும் தலை சீவிர அந்த கண்ணாடி அறை. அதுக்கு அடுத்து போறோம் வாங்க.
குக்கர்.
என்னன்னு சொன்னா இது ஒரு சொகுசு கட்டில் அறைன்னு கூட சொல்லலாம், அப்படித்தான் இங்க எழுதப்பட்டிருக்கு. வாங்க அப்படியே காமிங்க. இது மன்னருடைய தர்பாருக்கு கீழே அந்த பாட்டு கச்சேரி பண்ற இடத்துக்கிட்ட இப்படி ஒரு கட்டில் ஒன்று வச்சிருக்காங்க, உயர்கட்டாலே வச்சிருக்காங்க. அப்படி வாங்க அடுத்து போகலாம். இதுலயா இது 400 வருஷத்துக்கு முன்னாடியே கிரானைட் கல்லால டாய்லெட் கட்டி பயன்படுத்திருக்காங்கன்னு சொன்னா நம்ப முடியுதா? நம்பிதான் ஆகணும். அதை இப்ப காமிக்க போறோம் வாங்க.
இங்க பாருங்க, இது வந்து வாங்க அப்படியே காமிங்க. இது வந்து கிரானைட் கல்லாலேயே அந்த காலத்திலே டாய்லெட் எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்க, கட்டி பயன்படுத்திருக்காங்க. அதே மாதிரி இது வேற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் ஒரு டாய்லெட் இருக்கு. இது வேற வடிவத்தில் கட்டியிருக்காங்க. இது வேற வடிவத்தில் கட்டியிருக்காங்க. அந்த காலத்திலே 400 வருஷத்துக்கு முன்னாடியே டாய்லெட் கட்டி தான் இருந்திருக்காங்க. இது ஒரு சாதனை. அப்புறம் இது ஒரு சின்ன பலகையாட்டு இருக்குது. இப்படி உட்காந்து இங்கே ஏதாச்சும் பேசிக்கிற மாதிரி ஏதாவது இல்லை மன்னர்கள் வரும்போது நின்று சல்யூட் அடிக்கிறக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி வெளியில் வந்துட்டோம். அடுத்த அரண்மனைக்கு வந்துட்டோம். இதை தாண்டி இனி அடுத்து சில விளக்கங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் ஏதோ சமையல் கட்டுக்கு போற இடம் மாதிரி தெரியுது. அதுல கூட பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, பூரா புட்லயே வந்து செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் எந்தெந்த மாதிரி வகையான. அடுத்து உள்ள வந்தோம்னா ஆயுத சாலையும், ஆயுத சாலைன்னு சொல்லி போர்டு வச்சிருக்காங்க. காவல் கோபுரமும் வச்சிருக்காங்க. ஆயுத கிடங்கா இருந்திருக்குது. அந்த ஆயுத கிடங்கு காவலர்களும் இங்கே தான் வச்சிருக்காங்க. இதுதான் ஆயுத கிடங்கா இருக்கு. ஆனால் உள்ள அனுமதி இல்லை, நோ என்ட்ரின்னு போர்டு வச்சிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஜன்னல் எந்த விதமான ஒரு திருட்டு போறதுக்கோ எந்த விதமான இது இருக்காது. பூராமே வந்து பூசப்பட்டே இருக்கும், மூடப்பட்டே இருக்கும். கதவு மட்டும்தான் இருக்கும். இது ஆயுத கிடங்கு, இதுல அனுமதி இல்லை. அதே இந்த பக்கம் அனுமதி இருக்குன்னு சொன்னாங்க. இது வழியா போலாம் வாங்க. பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து கரண்ட் கிடையாது அந்த காலத்துல, ஃபேன் கிடையாது. இந்த மாதிரி ஜன்னல்கள் மரத்திலே செஞ்சிருக்காங்க. இதோ இப்படி செஞ்சிருக்காங்க. இதை திறந்துதான் அப்படி விட்டாங்கன்னா காத்து வந்துடுது. இது அங்கங்க ஜன்னல்கள் வச்சிருக்கிறாங்க. நீண்ட நெடிய அரண்மனை இது. இதெல்லாம் வெளியில போற தர்பார் மண்டபமா, இல்ல இதெல்லாம் நடைபாதையா, இல்ல காவலர்கள் பயன்படுத்துறதா? ஆயுத கிடங்கு அந்த பக்கம் தான் இருக்கு. ஒரு பூரா வெளிச்சங்கள்லாம் எதுவுமே இல்லை. பூரா இந்த ஜன்னல் வெளிச்சம் தான். இதை வச்சே தான் போட்டிருக்காங்க. இங்க ஒரு படி ஒன்று போகுது கீழே போறதுக்கு. இதுல அனுமதி இல்லை, இதுல அனுமதி இல்லை. இது வழியாக தான் போய்க்கணும். இது ஏதாவது ஒண்ணு வந்தாங்கன்னா இந்த வெளியில ஊர்ல நிகழ்ச்சி நடக்குன்னா அதை பார்க்கறதுக்காக ஒன்று நடந்து நிற்கிறோம். அது இன்னும் மேலே இருக்கு, அதையும் நம்ம காமிக்க போறோம். இங்கெல்லாம் அப்படி உட்காந்துட்டு பார்த்துக்கிறது, இந்த காவலாளிகள்லாம் பாதுகாப்பு இருக்கிறதுக்காக எடுத்துருக்காங்க. இதெல்லாம் 400 வருஷம் முன்னாடி கட்டப்பட்ட ஃபுட்டு. இந்த மாதிரி தளம்னே தெரியல. இதெல்லாம் இது ஒரே மாதிரி இருக்கு, பார்த்தா மொசைக் மாதிரி இருக்குது, கிரானைட் மாதிரி இருக்குது. எந்த ஃபார்மாலிட்டில அந்த காலத்துல கட்டினாங்கன்னே தெரியல. அவ்வளோ அழகா இருக்கு. பழைய அரண்மனை அலுவலகம்னு சொல்றாங்க. இது பழைய அரண்மனையோட அலுவலகமா இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஃபெஸ்டிவல், அதாவது இந்த பக்கம் நிகழ்ச்சி நடக்குது இல்லையா, என்ன போட்டிருக்காங்கன்னா இந்த இடம் வந்து அம்பாரி முகப்புன்னு போட்டிருக்காங்க. அப்ப இந்த திருவிழா காலங்கள்ல தேரோட்டங்களை மற்ற விசேஷங்கள்லாம் இது இந்த வீதி வழியா வரும். அப்ப அந்த மன்னர் குடும்பத்தை சார்ந்தவங்களாம் இங்க வந்து சேர் போட்டு சீட்டு போட்டு உட்காந்து வெளியில அந்த படை யானை ஊர்வலம் அந்த திருவிழாவெல்லாம் கண்டு கழிக்கிற இடம் இது. இதுக்கு மேலேயும் ஒன்று இருக்குன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல தான் அது பார்க்கக்கூடிய இடம். இது வெளியில இருந்து பார்த்தாலும் நம்ம தெரிஞ்சுது. ஸோ இங்கே மேலே போறதுக்கு அனுமதி இல்லை. இதோட சரி.
இது எல்லாமே இந்த டோட்டல் இந்த ஹாலும் பெயிண்டிங் ஹால். பெயிண்டிங் ஹால்னா அந்த மன்னருடைய படத்தை வரைஞ்சிருக்காங்க. திருவாங்கூர் சமஸ்தான மன்னருடைய படம் இது. அப்புறம் பாருங்க, அந்த போர் நடத்தப்பட்ட படம். அப்படியே இந்த பக்கம் இதோ திருவாங்கூர் மன்னர்கள் வந்து முடிசூடுறது, பட்டாபிஷேகம் முடிசூடுற படம் பூராமே ஆர்டிங். ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கு. இதெல்லாம் ஒரு படி, அந்த தளத்துல இருந்து மேல் தளத்துக்கு போகக்கூடிய படி. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி எப்படி, வசதிகள் எப்படி, அந்த காலத்துல செய்யப்பட்டது எப்படி, ஒவ்வொன்றையும் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகா செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் மறைப்படி 400 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது தான். இதெல்லாம் உறுதிப்படுத்துது 400 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது பூராமே இந்த மண்டபம், அந்த சம்மந்தப்பட்ட ஓவியங்கள் மண்டபம், பார்வையாளர் மண்டபம், இதெல்லாம் 400 ஆண்டுக்கு முன்னாடி தேக்கு மரங்களை செய்யப்பட்டது. இங்கே நின்று தான் இந்த யானைப்படை திருவிழாக்கள் இதையெல்லாம் வந்து மன்னர்கள் அந்த படை வீரர்கள்லாம் இங்கே உட்காந்து பார்த்து கண்டு கழிப்பாங்களாட்டு இருக்கு. இப்போ அதை முடிச்சு கீழே வந்தோம்னா இது பாருங்க, இதெல்லாம் இது எந்த இடம்னு கேட்டீங்கன்னா விசிட்டர்ஸ் ஹால். அதாவது யாராவது மன்னரை பார்க்க வர்றாங்கன்னா இந்த வழியில வர வைக்கிறாங்க. வந்து இங்கே தான் உட்காந்து மன்னர்களை பார்க்கறதுக்காக அலோவ் பண்ணணும். இந்த வழி அவங்க அந்த விசிட்டர்ஸ் வர்றதுக்குன்னு இந்த வழியை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வழியா வந்து தான் விசிட்டர்ஸ்களை இங்கே உட்காந்துன்னு பார்க்கணும். ரொம்ப பிரம்மாண்டம் வழி இந்த கோட்டை. இங்கே வந்தா இருக்க மன்னர் மேலே இருப்பார். பார்த்துட்டு கீழே வந்து மேலே அனுமதி கொடுத்தா மேலே வருவாங்க, இல்லைன்னா கீழே வந்து அவரு பார்ப்பார். அந்த நிலையில கட்டப்பட்டிருக்குங்க. 400 வருஷத்துக்கு முன்னாடி. வாங்க, இங்கே அவங்க யூஸ் பண்ண தெப்ப குளம், நீச்சல் குளம் எல்லாமே இங்கே தான் இருக்குது. இதுதான் அவங்க யூஸ் பண்ண கிணறு. கிணறு குளம் எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் இப்போ அனுமதி இல்லை, சிதலமடைஞ்சு இருக்குங்கிறதுனால தடை பண்ணியிருக்காங்க. அதோ அங்கே தெரியறது தான். அந்த பக்கம் ஒரு அரண்மனை இருக்குது, அதையும் பார்க்கத்தான் போகிறோம். தாண்டி இங்கே ஒன்று இருக்குது. முற்ற லெவலில் தான் இருக்குது. இல்லை, இதெல்லாம் முற்ற லெவலில் இருக்குது. இதெல்லாம் வந்து சமையல் கட்டுன்னு நினைக்கிறேன். இங்கே அம்மி, இந்த மாதிரி ஆட்டாங்கல் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இது சமையல் கட்டாக தான் இருந்திருக்கணும். பார்த்தா இந்த தூணெல்லாம் பேக்கில் கட்டியிருக்கிறத தான் சமையல் கட்டு மாதிரி தான் தெரியுது. இவ்வளோ அசால்ட்டாக பிடிச்சிட்டு வர்றீங்க. அந்த நீச்சல் குள கிணறுக்கு அப்படி போக முடியாது. ஆனால் இங்கேருந்து பார்த்தா தண்ணி தெரியுது. அதை சீர்படுத்தாம அப்படியே வச்சிருக்காங்க. சிதலம் அடைஞ்சிருக்கலாம், இன்னும் சரி பண்ணல. இது வழியாக தான் இறங்கி போய் நீச்சல் அடிச்சு மன்னர்கள் ராணி எல்லாம் இதுல குளியல் அறையா நீச்சல் குளமா வச்சிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது எல்லாமே தண்ணியெல்லாம்.
அதுக்கடுத்து இது இது எந்த மாதிரி அரண்மனைன்னு தெரியல. இங்க ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப திடீர்னு வெளியில போச்சோம்னா நம்மளால வெளியில போக முடியாது. ஏன்னா நமக்கு தடமே தெரியாது. அந்த அளவுக்கு எந்த தடத்துல போயிருக்கோம், எந்த தடத்துல வந்திருக்கோம். இதுதான் சமையல் கட்டா வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இது சமையல் கட்டு தான். இப்பதான் கரெக்டாக கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த குளத்துக்கு பக்கத்துல சமையல் கல். இங்க பாருங்க, இதெல்லாம் அந்த உரல் ஆட்டங்கல். இந்த பாருங்க, இங்க இங்க பாருங்க, இது ஆட்டங்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த காலத்துடைய ஆட்டங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல தான் இதெல்லாம் மசாலா அரைக்கிறது ஆட்டங்கள். இது சமையல் அறையில இருக்குது பூராமே. இது என்னமோ தொட்டி மாதிரி கட்டியிருக்காங்க. ஒருவேளை தண்ணீர் சேமிக்கிறதுக்கா.
இதுல கடைசியா கட்டின பில்டிங் இதுதான்.
ஓ, இந்த அரண்மனையிலே கடைசியா கட்டப்பட்ட பில்டிங் இதுதான்.
பில்டிங் இதுதான்.
ஓ, இதுல போய் மேல அந்த பெரிய கட்டடம் அதுவும் எல்லாம் கடைசியா கட்டப்பட்ட அரண்மனை.
அது இல்ல, இந்த ஏரியா மாத்திரம் கடைசியா
கடைசியா மன்னர் கடைசியா கட்டப்பட்ட அரண்மனை.
கட்டு. ஆனா அந்த இதெல்லாம் 400 இயர்ஸ் ஓல்டு, இது வந்து 100 இயர்ஸ் ஓல்டு.
யா யா ஓகே. இது என்ன ஏமா, இது என்ன?
அதுதான் பெட்ரூம். இந்த பேலஸுக்கு, அதாவது இந்த சிங்கிள் பேலஸுக்கு பெட்ரூம் இருக்கு, டாய்லெட் இருக்கு.
இது ஓ, பேலஸ்லயே இது புதுசா கட்டப்பட்ட பேலஸ். அதெல்லாம் 400 ஆண்டுக்கு முன்னாடி கிடந்தது. இது வந்து 100 ஆண்டுக்கு முன்னாடி தான் கட்டப்பட்டிருக்குது. இந்த பேலஸ்லயும் பெட்ரூம் எல்லாம் இருக்குது. ஒரு கட்டில் அந்த காலத்துல செஞ்சு 100 ஆண்டுக்கு முன்னாடி செய்யப்பட்ட மரக்கட்டில் இதெல்லாம் இங்க இருக்குது. அடுத்தது வாங்க. அந்த பேலஸ்ல என்ன இருந்துச்சோ அதே மாதிரி இங்க ஒண்ணு இருக்கு. இந்த இடத்துல சிறுசா இருக்கு, சிறுசா இருக்கு. இதுல இது வந்து இந்த இந்த கிராமத்து வீட்டுகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஓப்பன்ல வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி உண்டான ஒரு ஒரு அதாவது மழை பெஞ்சதுன்னா இங்க உட்காந்துட்டு ரசிச்சுட்டு பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உண்டான இது ஒரு அந்த புதுசா கட்டின அரண்மனைக்கு பக்கத்துலயே, பழைய அரண்மனைக்கு புதுசா கட்டின அரண்மனைக்கு பக்கத்துல இது ஒரு உள்ளுக்குள்ளேயே ஒரு கோயில் கட்டியிருக்காங்க, பெரிய கோயில். என்ன சாமி உள்ள என்ன கோயில் தெரியல. பத்மநாப சுவாமின்னாக்கா மகா விஷ்ணுவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே வாங்க. இது உள்ளுக்குள்ள அலௌடு இல்லை. ஆனா கோயில் அங்க இருக்கு, அது வரைக்கும் போகலாம் நம்ம. ஆனா அதுக்கு முன்னாடி பக்தர்கள் உட்காந்து அந்த மன்னர் காலங்களாம் உட்காந்து சாமி கும்பிடுற ஒரு ஹாலா வச்சிருக்காங்க, பயன்படுத்திருக்காங்க. வந்துருங்க. பூராமே கருங்கல், பூராமே கருங்கலால கலநயத்தோட கட்டியிருக்காங்க. அந்த சிலைகளெல்லாம் பாருங்க, இங்க பாருங்க, அந்த சிலையெல்லாம் தத்ரூபமா வடிவமைச்சிருக்காங்க. 400 வருஷத்துக்கு முன்னாடி வடிவமைச்ச சிலைகள் இதெல்லாம். இதெல்லாம் அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ என்ன அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. மேல கூட அந்த தூண்ல கூட பாத்தீங்கன்னா யானை, சரஸ்வதி அதெல்லாம் கூட வடிவமைச்சிருக்கிறாங்க. திருவாங்கூர் மன்னர் மக பிரம்மாண்டமான ஆளாட்டு, ரொம்ப ரசனையோட கட்டப்பட்டிருக்காங்க.
எது தான் இது? என்ன கோயில் இது? என்ன சாமி?
சரஸ்வதி கோயில் தான் அது. இப்போ வெளியே
திருவாங்கூர் மன்னர் வந்து சரஸ்வதி கோயில் இங்க கட்டியிருக்காரு. சரஸ்வதி கோயில் கட்டி ரொம்ப பிரம்மாண்டமா இப்ப அது பூஜை புனஸ்காரம் நடக்கிறது இல்லையாட்டு இருக்குது. அதனால பூட்டப்பட்டு வச்சிருக்காங்க. ஒருவேளை அது கும்பாபிஷேகத்தை நடத்துவாங்களா என்னமோ, இந்த வருஷத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி அந்த விழா காலங்கள்லாம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நாலு கால் மண்டபம் மண்டபத்தோட கட்டியிருக்காங்க. கலநயத்தோட போல பண்ணியிருக்காங்க. இப்படி காமிக்கலாம்ல. பாருங்க, நான் இப்படி நினைக்கிறேன். எங்கடா இவ்வளவு தூரம் சுத்திட்டோமே, இதுல கிணறு இல்லையா அப்படின்னு பார்த்தோம். கிணறு இருக்கு. அங்க பாருங்க, அந்த காலத்துல செய்யப்பட்ட உருளை, அந்த தண்ணி சேர்ந்துடும் இல்லையா, தண்ணி இறைக்கிறதுக்காக அது எப்படி இருக்குது. கிணறு இருக்கு, ஆனா அளவான கிணறா இருக்கு, ரொம்ப ஆழமா இருக்கு. இருக்கிற கோபுரத்திலே தரமில்ல பெரிய கோபுரம் அது பாருங்க. அந்த காலத்துல 400 வருஷத்துக்கு முன்னாடி கிளக்கு வச்சிருக்காங்க பாருங்க, அதாவது கெடிகாரம் வச்சிருக்காங்க. என்ன கலைநயத்தோட எப்படி ஓட போகுது? இப்ப கரெக்டா டைம் ஓடிக்கிட்டு இருக்கு, செயல்பாட்டுல இருக்கு, கரண்ட்ல இருக்கு, அதை வச்சிருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து இந்த மன்னர் பயன்படுத்தின அந்த கத்தி, வாள், ஈட்டி, அவங்க பயன்படுத்தின உடைகள் இதெல்லாம் காமிக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப அதுக்கு தனியா உள்ள ஒரு மியூசியம் ஆரம்பிச்சு அதுக்குன்னே பார்வையாளரை விட்டுட்டு இருக்காங்க. அதையும் பார்த்துடலாம் வாங்க. மியூசியத்துக்குள்ள உள்ள வந்தோடனே இது என்ன சாமின்னு தெரியல. நம்ம ஊர்ல பார்த்தா புத்தர் ஆட்டம் இருக்கு, வேற ஒரு சாமி மாதிரி இருக்கு. ஆனா இது என்ன சாமின்னு தெரியல. ஒரே கல்ல செதுக்கியிருக்காங்க. பயங்கர பிரம்மாண்ட மியூசியம் தான். மியூசியத்துக்குள்ள வந்தோடனே அந்த மன்னர் காலத்து கல்வெட்டை முதல்ல வச்சிருக்காங்க. கல்வெட்டு முதல்ல வச்சிருக்காங்க. அடுத்து இங்க ஒரு விநாயகர் சிலை வச்சிருக்காங்க. எல்லாமே கலைநயத்தோட ஒரே கல்ல கட்டப்பட்டது தான். அடுத்து இது ஒரு கல். இது எந்த மாதிரி சின்னம்னு தெரியல. பாண்டிய மன்னருக்கு பொருந்துற மாதிரி இருக்குது. ஆனா இது மாதிரி இருக்குது. இங்க ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. இது பூராமே இந்த மன்னர் காலத்துல கட்டப்பட்ட கல்வெட்டு. இது இங்க இது என்ன சாமின்னு தெரியல. தேவி கல்வெட்டுன்னு இருக்குது. தேவின்னு சொல்லி போட்டிருக்குது, கல்வெட்டு இருக்குது. அப்புறம் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மன்னருடைய தர்பார் பண்ண அந்த ஒரு பட்டாபிஷேகம் சூட்டப்பட்டது தர்பார், அந்த படங்கள் பூரா இங்க வச்சிருக்கிறாங்க. அது போக இங்க கல்வெட்டுகள்லாம் பாருங்க, இதெல்லாம் பெரிய பெரிய கல்வெட்டு. இதுக்குள்ள என்ன எழுத்து எழுதிருக்குன்னு தமிழ்ல தான் எழுதியிருக்குது. ஆனா செந்தமிழ் சொத்தமிழ் எழுதிருக்காங்க, நம்மளால கண்டுபிடி.
இது வந்து வரலாறு.
இது செப்பு தகடு ஓலைச்சுவடி. செப்பு தகடுல எழுதப்படுது. நம்ம இந்த பண ஓலையில் எழுதுறாங்க, அது இல்லை. இது செப்பு தகடுல எழுதப்பட்ட ஓலைச்சுவடி. தமிழ் எழுத்து தான், ஆனா அது புரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. சமஸ்கிருதம் தமிழ் கலந்த மாதிரி இருக்கு. வாங்க அடுத்தது போயிடலாம். இதெல்லாம் இந்த மன்னர் ஆள்றதுக்கு முன்னாடி இருந்த இடம் போல இருக்கு பூரா.
இங்க ஒரு சிலை வச்சிருக்காங்க, ஒரு அம்மன் சிலை கலைநயத்தோட இது வச்சிருக்காங்க. அதை பார்த்து முடிச்சோம். அடுத்து இது இது இதெல்லாம் ஃபுட்டில் செஞ்சிருக்காங்க. ஃபுட்டில் இதை தொடக்கூடாது இல்லையா? ஓகே, ஃபுட்டில் செஞ்சிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே 3 சிலை. அப்புறம் இங்கே சில ஓலை சுவடிகள்லாம் வச்சிருக்காங்க. ஓலை சுவடி வச்சிருக்காங்க. அந்த ஓலை சுவடியில் பெயிண்டிங் வரையப்பட்ட மாதிரி ஓலை சுவடி வச்சிருக்காங்க. இது என்னன்னே தெரியல மேடம், இது என்ன?
ஓகே,
இல்லை இல்லை, நோ ப்ராப்ளம், நீங்கள் அங்கத்தே சொல்லு.
இது வந்து கிரந்த பெட்டி. ഈ ஓலைச்சுவடி எல்லாமே இதுல
ஓ, இந்த ஓலைச்சுவடிகளெல்லாம் வைக்கிறதுக்காக கந்தப்பெட்டி,
கிரந்த பெட்டி.
கந்தப்பெட்டின்னு சொல்றாங்க மலையாள மொழியில. அது இதுல தான் ஓலைச்சுவடி வச்சிருந்துருப்பாங்க மன்னர் காலத்துல. அதுதான் இது பூராமே. இது அவங்க பயன்படுத்தின அந்த விளக்கு, விசிறி, அவங்க பொருட்கள் எல்லாம் இங்க இருக்கு. அதை தாண்டி இது பூராமே பெயிண்டிங். அந்த என்னென்ன கோயில்கள்லாம் இந்த அரண்மனைக்கு சார்ந்து, பிரம்மா, இது சுப்பிரமணியன், இந்த சிலைகள் வரையும் வச்சிருக்காங்க. சாஸ்தா, சிவன். அப்புறம் இங்க பாருங்க, இங்க பாருங்க, அந்த மன்னர் காலத்துல பயன்படுத்திய காயின்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் அணா கணக்குல பண்றதா, ஒரு அணா ரெண்டு அணா அந்த மாதிரி சொல்ல முடியும் அப்படியா? இல்ல மன்னர் காலத்துல அதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதுல செம்பு காசுகள், செம்பு வெள்ளி பாருங்க, இதெல்லாம் செம்பு வெள்ளி சின்ன காசா கூட இருக்கு, எழுதப்பட்டிருக்கு. செம்பு காசுகள், வெள்ளி காசுகள், இது எத்தனை அணா அப்படிங்கிறத எழுதப்பட்டிருக்காங்க. இதோ எல்லாமே சின்ன சின்ன காசுகளா இருக்கு. இப்ப இது பூரா சில்வர், அதாவது வெள்ளி காயின்ஸ். அவங்க மன்னர் ஆண்ட போது அந்த காயின்ஸ் பயன்படுத்துறதுனா வெள்ளி காசு, பொற்காசுகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி காசுகளை பயன்படுத்தியிருக்காங்க. போற கல் வடிவத்துல இருக்கிற காசுகள், அந்த அந்த காலத்தோட அந்த இது என்னன்னு சொல்லுவோம், அணான்னு சொல்லுவோம், மன்னராட்சி கல் காசுகள்னு சொல்லுவோம் அந்த காசு. அதுக்கப்புறம் அப்படியே உள்ள வந்துட்டோம். இங்கேயும் சிலைகள் இருக்கு. இதெல்லாம் திருவாங்கூர் மன்னர் பயன்படுத்தின ஈட்டி, வாள்கள், கத்தி. அப்படியே கிட்ட வாங்க, ஈட்டி, அதெல்லாம் அந்த 400 வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தின ஈட்டி, கத்தி, வாள்கள் பாருங்க. இதெல்லாம் தண்டனை கொடுக்குறாங்க இல்லையா குற்றவாளிகளுக்கு, அவங்களை இந்த கூண்டில் நிற்க வைக்கிற ஒரு இது, அந்த அந்த தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த சங்கிலி இதுன்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஆயுதம், அவங்களுடைய ஆயுதங்கள். இன்னும் கொஞ்சம் பக்கம் வாங்க. இதெல்லாம் ஆயுதங்கள். இதோ இது எல்லாம் மன்னர் பயன்படுத்தின ஈட்டி. இதோ அவங்க பயன்படுத்தின கை துப்பாக்கி கூட இங்க இருக்கு. கிட்ட வாங்க, கை துப்பாக்கி இருக்கு, வாள் இருக்கு.
ஏதோ இந்த வாள் மட்டும் எவ்வளோ வெயிட் வரும்னு தெரியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்கு, பயன்படுத்தியிருக்கு. ஓகே, இது ஒரு வாள். இதோ இந்த வாளோட இது பாருங்க, சமஸ்தான அரவண ராஜா இருக்காரு. அவர் பயன்படுத்திய வாள் பாருங்க. இந்த வாள் மட்டும் 10 கிலோ வரும்னு சொல்றாங்க. 10 கிலோ வாளை பயன்படுத்தியிருக்காரு. இதோ வெள்ளைக்காரன் கூட எதிர்த்து போரிடும் போது வாள், கை துப்பாக்கி, லென்த்து துப்பாக்கி எல்லாமே வச்சிருக்காங்க. எப்படி வெளியே போறது? இதெல்லாம் இந்த மியூசியத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி வச்சிருக்கிறாங்க. பூரா பத்மநாத சுவாமி கோட்டை. உள்ள நுழைஞ்ச உடனே நம்மளை பிரமிக்கிற வைக்கிற மாதிரி ஒரு பெரிய வராண்டா பகுதி, அதுக்கப்புறம் அரண்மனையோட முன்பகுதி, அதுக்கப்புறம் தோட்டம், அதுக்கப்புறம் புதுசாக துவக்கப்பட்டிருக்கிற மியூசியம் எல்லாமே இருக்கு. கம்ப்ளீட்டாக இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற திருவாங்கூர் அரண்மனையை, பத்மசாமி சுவாமி அரண்மனையை கம்ப்ளீட்டாக சுற்றி காமிச்சிட்டோம். மிகப்பெரிய அதிசயங்கள், ஆச்சரியங்கள், 400 ஆண்டு நம்ம நம்பக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இருக்குது. இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.